ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா 6 உணர்ச்சிகள் 6 மேட்னி ஷோஸ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு முந்தானத்துலேருந்து ஆரம்பித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2 உணர்ச்சிகள் காமிச்சாங்க. என்னென்னா ஒன்று வந்துட்டு ஆக்ரோஷம், இன்னொன்று வந்துட்டு விதிமீறல். இந்த மாதிரி 2 விஷயங்கள் காமிச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ரோஷம் ஆக்ஷன் த்ரில்லிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா தான் பயங்கர மாசாக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு, அப்புறம் கொஞ்சம் தினேஷ், அப்புறம் மாயா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போச்சு. அதேமாதிரி மூணாவது ஒரு குறும்படம் இன்றைக்கி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த குறும்படத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கான விஷயங்கள் என்னென்னா, அர்ச்சனா பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விஷயங்களும் இந்த bigboss வீட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தது. அதாவது ஒரு 30 நாள் கழித்து வந்தாலும் அவங்களால எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த bigboss வீட்டுக்குள்ளே அவங்களோட விஷயங்களை கொடுத்துருக்காங்க. பட் அது எதையுமே வந்துட்டு இந்த மூணாவது குறும்படத்தில் காமிக்கவே இல்லை. ஈவன் அந்த டான்ஸ் மாரத்தான்ற விஷயங்களை எல்லாருமே காமிக்கிறாங்க. Ananya வை காமிக்கிறாங்க, மாயாவை காமிக்கிறாங்க, எல்லாரையும் காமிக்கிறாங்க. பட் அர்ச்சனாவை காமிக்கவே இல்லை. சரி, அதில் தான் பார்த்தா மற்றதுலேயும் தேடி தேடி பார்க்குறோம், எதுலேயுமே வந்து அர்ச்சனா இல்லை. ஸோ அதுலேயே வந்து நம்மளுக்கு கிளியர் கட்டாக தெரியுது, வேணும் மட்டுமே எப்படி Pradeep வந்துட்டு தனிமைப்படுத்துறதுக்கு உள்ளே இருக்கிற bigboss கண்டஸ்டன்ஸும் bigboss டீமும் கமலஹாசன் அவர்களும் பிளான் பண்ணி அவரை வெளியே துரத்துனாங்களோ அதே விஷயங்களை இப்போ வந்து அர்ச்சனாவுக்கும் பண்ணுற மாதிரியே தெரியுது. ஏன்னா நேற்று 2 குறும்படங்கள் காமிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் அர்ச்சனா வந்தாங்க. அடுத்தது மூணாவது குறும்படத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வருவாங்கன்னு பார்த்தா எதுலேயுமே வரல. அப்போ எதுவுமே பண்ணலையா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டான்ஸ் மாரத்தானில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் அதிகப்படியான விஷயங்களே வந்தது. அதுக்கப்புறம் ஸ்டார் கிடச்சிது, அந்த ஸ்டாரை வந்துட்டு Poornima கொடுத்தாங்க. இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து பயங்கரமான ஒரு ஷாக்கிங்காக, சரி அப்போது வந்துட்டு கண்டிப்பாக இந்த வாட்டி ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் இருக்குது, இந்த சீசன் 7ஓட டைட்டில் வினரில் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குன்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சேவிங்கான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆளாக தினேஷை தான் சேவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவே பயங்கர ஷாக் எல்லாருக்குமே, என்ன நடக்குது ஏன் இப்போ? ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அர்ச்சனா இருக்காங்க, ரெண்டாவது மணி இருக்காது, மூணாவது தான் நம்ம தினேஷ் இருக்காப்புல, நாலாவது மாயா இருக்காங்க, அதுக்கப்புறம் அஞ்சாவது நம்ம விஷ்ணு, ஆறாவது vijay varma. Vijay varma ஆறாவதுல இருந்தார், அவர் வந்து கரெக்டாக எவிக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டாக இருக்கிற அர்ச்சனாவை தான் கரெக்டாக சேவ் பண்ணியிருக்கணும். பட் அதில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்கும்போது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி தொடர்ந்து எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ணுறாங்க, இந்த அர்ச்சனாவை கார்னர் பண்ணுறாங்க, ஏன் அப்படின்னு உங்களுக்கு தோணுது? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.